அங்க யாரும் ராஷா ஆக இயலாது. அல்லாஹ்வோட தீர்ப்பு கொடுப்பான் அல்லாஹ் தண்டனை. ஆக குறைஞ்ச தண்டனையே நெருப்பால் ஒரு ஸ்லீப்பர் போடப்படும், மூளை உருகி வெளியில வரும். எப்படி தண்டனை கொடுப்பான் அல்லாஹ்? நமக்கு என்ன அநியாயம் செஞ்சாங்க கணக்கு தேவையில்லை. அந்த செருப்பை போட்டா மட்டும் போகும், நம்மளோட மனசு கிளியர் ஆயிடும். எங்களை போட்டு என்ன பாடு படுத்தினாய் நீ? அல்லாக்கே பொம்மை கட்டி பத்த வச்சேலடா. உலகத்திலேயே எந்த நாட்டிலேயும் நடக்காது, உலகத்திலேயே எந்த நாட்டிலேயும் நடக்காதது நம்ம நாட்டில நடந்துச்சு. அல்லாக்கு பொம்மை கட்டி பத்த வச்சே வாங்க விட்டு வச்சிருக்கான், இப்படி செஞ்சவன் நல்லா இருக்கான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னமா நும்லி லஹும் ஐயஸ்தாது இஸ்மா. அவங்கள நாங்க ஏன் விட்டு வச்சிருக்கோம் தெரியுமா? இன்னமும் பாவம் செஞ்சுட்டு வாமனே, நிறைய அடி இருக்கங்கிறதுக்காக. அநீதி செய்ய செய்ய நல்லா தான் இருக்கான், நாம தான் நாசமா போறோம், அவன் நல்லா தான் இருக்கான், அவனுக்கு பாதுகாப்பு, அவனுக்கு பெரிய படை என்ன, பட்டாளம் என்ன, அவன் வெளிநாடு வழியை சுத்துறான். என்ன அல்லாஹ், அல்லாஹ்க்கு ஏசுறவன் நல்லா இருக்கான். இப்படிதான் நாம சொல்ற. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இன்னமா நும்லி லஹும் யஸ்தாது இஸ்மா. அநீதி செய்ய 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 சுகமா வாழ வைக்கிறோம். ஏன் தெரியுமா? அறுக்கிற மாட்டுக்கு தான் கொத்து கொடுக்கிறேன். இதான் கொஞ்ச நேரத்தையில கழுத்துல கத்தி வை வட போது தின்னு. அப்ப நாங்க விட்டு வச்சிருக்கோம். ஏன் விட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? ஐயஸ்தாது இஸ்மா, இன்னும் பாவம் செய்ய. ஏன்டா நீ செஞ்ச பாவத்துக்கு அங்க கொடுக்குற தண்டனை விட கொஞ்சம் கூட தரணும்டா, இன்னும் கொஞ்சம் பாவம் செஞ்சுட்டு வா, இன்னும் பாவம், இன்னும் செய், இன்னும் கொஞ்சம் பேரை கொல்லு, இன்னும் ஒரு ஊரை அழி, இன்னும் கொஞ்சம் பேரை நாசமா, இன்னும் கொஞ்சம் நோயை பரப்பு, இப்ப வா, இப்போ உனக்கு சரியான கட்டுரிக்கு வா, நல்லா எடுக்க. அப்ப மறுமை நாளை கொண்டு ஈமான் கொண்டு பாருங்க. மறுமை நாளை ஈமான் கொண்டா எதையும் தாங்கலாம். வாழ்க்கையே போச்சு, இதுதான் தலையெழுத்தா போச்சு, எனக்கு வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லையா, இவரோட கடைசி வரைக்கும் வாழணுமா, இதான் நான் வாழ்க்கை, எனக்கு வாழ்க்கையில எழும்பி நடக்க முடியலையே, பிறக்கக்குள்ளேயே கால் இல்லையே, கண்ணே இல்லையே, இந்த உலகத்தை என்னால் பார்க்க முடியலையே, என் கையொண்டு வழக்கம் இல்லையே, நான் ஊமையே, என்னால பேச முடியலையே, எனக்கு இந்த உலகத்தை பார்க்க பேச ஆசை இல்லையா, நான் என்ன செய்வேன்? இந்த கேள்விக்கு பதில் மறுமை நாள் உண்டு. ரிலாக்ஸ், நிம்மதி பெற்றுக்கொள், உன்னை ஸ்ட்ரெஸ் எல்லாம் தூக்கி எறி. மறுமையில உனக்கு அல்லாஹ் பேசும் ஆற்றலை தருவான், மறுமையில் உனக்கு பார்க்கும் ஆற்றலை தருவான். மறுமைங்கிறது இந்த உலகம் மாதிரி அறுபது எழுபது வருஷம் கிடையாது. கியாமத்து நாள்ங்கிறது முடிவே இல்லாத காலம். வாழ்ந்துகிட்டே இருப்ப, நீ அனுபவிச்சுக்கிட்டே இருப்ப. இது ஒரு பழத்தையே ஒரு கடிக்கு அடுத்த கடி டேஸ்ட் வித்தியாசம். வயோதிபம் வராது, அழகு கூடிக்கொண்டு போகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அழகு அதிகரிக்கும். வித்தியாசமான வாழ்க்கை, முடிவில்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே இருக்கிறது. அதை கற்பனை பண்ணிப்பார். அல்ஹம்துலில்லாஹ், இது ஒன்று போதும். அப்ப ஒரு
بسم الله الرحمن الرحيم.